Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், எண்ணாகமம் 6:25. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மீது பிரகாசிக்க செய்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மேல் கிருபையாகவும் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பார்வை நம்மீது இருக்கின்ற பொழுது அவர் நம்மை பாதுகாத்து எல்லா தீங்கினின்றும் விலக்கி காத்து நம்மீது கிருபையாக இறங்கி நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பலவிதமான காரியங்களிலே அவர் செயல்பட்டு கொண்டு அவரவர் தேவைகளுக்கு ஏற்ப அவர் உதவி செய்து உயர்த்தி வருவதை நாம் அனுபவித்து வருகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை மட்டுமே சார்ந்து கர்த்தரிடமே தம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருக்காகவே வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகளை அவர் தற்காத்து கொண்டு எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து அவரது முகத்தை நம்மீது பிரகாசிக்க செய்து நாம் மற்றவர்களுக்கு ஆண்டவரை பிரதிபலிக்கின்ற மக்களாய் வாழ விரும்புகின்றார். எனவேதான் அவர் நம்மை கிருபையாக இறங்கி ஆசீர்வதித்து வருகின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாம் நம் வாழ்விலே கர்த்தரை மற்றவர்களுக்கு பிரதிபலித்து அவரண்டை வழி நடத்தக்கூடிய பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க செய்வதற்காக நன்றி அப்பா. எங்கள் மீது கிருபையாக இருப்பதற்காக மிகவும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, உமது கிருபை இல்லாமல் எங்களால் வாழ இயலாதப்பா. உமது கிருபை இல்லாமல் எங்களுக்கு வாழக்கூட தெரியாது கர்த்தாவே. உமது கிருபை காலைதோறும் புதியவைகளாய் இருப்பதற்காய் நன்றி ராஜா. உமது இரக்கங்களுக்கு முடிவில்லை என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜீவனோர் தேசத்திலே எங்களுக்கு சுகம், ஜீவன், பலன் தந்து பாதுகாத்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் விருப்பங்கள், தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கான நன்றிகள் எல்லாவற்றையும் சொல்ல வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருளாவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி உமக்கேற்ற பாத்திரங்களாய் எங்களை மாற்றி வணைய வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.